இங்க வந்து நான் மனு கொடுக்கறதுக்கு வந்த காரணம் வந்து அரக்கோணத்துல எங்கேயுமே மனு கொடுத்தா எடுக்கிறதே கிடையாது. எங்களை வந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அமுச்சிட்டே இருக்காங்க. எஸ்பி ஆஃபீஸ் முதற்கொண்டு எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டேன். அங்கேருந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புறாங்களே தவிர ஒரு இதுவும் எடுக்கிறது இல்லை. அரக்கோணம் ஏடபிள்யூபிஎஸ்ல வந்து வாசுகின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க போய் மனு கொடுத்தா அவங்கள அவதூறுவா பேசி அவங்க கடந்த காலத்தெல்லாம் வலிச்சு அவங்க அப்பா அம்மாவை இழிவுபடுத்தி பேசி வெளியே அமுச்சு விட்டுறாங்க. அவங்கள தற்கொலை பண்ணிக்கிற அளவு தூண்டி விடுறாங்க. அந்த அம்மா எங்க நியாயம் பக்கம் எடுக்கிறது இல்லை. அக்யூஸ்ட வந்து வெளியில விட்டுறாங்க சுதந்திரமா. நாங்க வந்து இந்த மாதிரி மனு வச்சுன்னு அலைஞ்சிட்டு இருக்கணும் எல்லா இடமும். இந்த தெய்வ செயல் மேல வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க சொல்லி நாங்க அலையாத இடமே கிடையாது. இப்போ லாஸ்டா வந்து நாங்க இங்க வந்திருக்கோம். ஐஏஜி சார் வந்து அவன் மேல வந்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். எங்க அப்பா கொடுத்த ஒரு ஒரு பொண்ணு சேஃப்டிக்காக கொடுக்க வந்த ஒரு மனுவை வச்சு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுவோ பத்தாம் தேதி போட்டிருக்காங்க. பத்தாம் தேதியில இருந்து நான் பதினஞ்சாம் தேதி போய் கேக்குறேன். பதினஞ்சாம் தேதி வந்து அந்த மனு வந்து காட்டுறாங்க இதுதான்ட்டு. நான் கொடுத்த நான் கொடுத்த மனுவோட எஃப்ஐஆரே அது கிடையவே கிடையாது. நான் பாதிக்கப்பட்ட பொண்ணு எடுத்துன்னு வந்து இந்த இந்த எஃப்ஐஆர் கொடுக்குறேன், இதுல இருந்து எடுக்க மாட்டேன்றாங்க. அப்பா சேஃப்டிக்காக கொடுத்ததை எடுத்து என்னையே வந்து இந்த மனு நாங்க வாங்க மறுக்கிறோம் அப்படின்ட்டு என் மேல தப்பு இருக்க மாதிரி இப்ப எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அரக்கோணம் ஏடபிள்யூபிஎஸ்ல இருக்கிற எல்லா போலீஸுங்களுமே அவங்க வந்து பத்தாம் தேதி வந்து இது பண் மனு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு வரையும் அக்யூஸ்ட வந்து வெளியில தான் விட்டுட்டு இருக்காங்க. கேட்டா ஸ்பெஷல் டீம் போட்டு புடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. புடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மீடியா நீங்க தான் வந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்போ நல்ல நியாயமோ வாங்கி அந்த தெய்வ செயலை வந்து உள்ள போடணும். அவர் சொல்லியிருக்காரு, உன்னோட மனுல இருந்தே நான் வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்றேன். இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள வந்து அவனை ரிமாண்ட் பண்ணி இந்த மனுக்கு எஃப்ஐஆர் போட்டு உனக்கு வந்து நீதி வாங்க தரணுமா? நான் என்ன மாதிரி பொண்ணுங்க வந்து செத்து போயிட்டா மட்டும் ஸ்டேட்டஸ் போட இல்ல வந்து நீங்க ஏன் போனீங்க நீங்க ஏன் போனீங்கன்னு திட்டுறதுக்கு மட்டும் வரீங்கல்ல பொதுமக்கள் எல்லாம் ஒரு சிலர் பேரு. அப்படி நாங்க ஏன் செத்து போனோம் இவனை மாதிரி ஆளுங்களை. இப்ப நான் வந்து தைரியமா வெளியே வந்ததுக்கு காரணமே வந்து நான் மட்டும் கிடையாது, அவன் பின்னாடி என்ன மாதிரி இருபது வயசு பொண்ணு மாதிரி இருபது பொண்ணுங்க இருக்கு. இருபது பொண்ணுங்க மட்டுமா இல்ல எவ்வளவு பேருன்னு தெரியல. அதனாலதான் நான் வந்து இது தைரியமா வந்து கொடுத்ததே. நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, உங்களுக்கு தெரியாது. உங்க வீட்டுல இந்த மாதிரி நடந்ததுன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். நீங்க எல்லாரும் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி அந்த தெய்வ செயல் மேல வந்து நடவடிக்கை எடுக்க வைக்கணும். ரொம்ப நன்றி.
மனுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க. என்ன கொடுத்திருக்கீங்க மனுல?
மனுல வந்து என்ன வந்து பாலியல் ரீதியா வன்கொடுமை பண்ண அந்த தெய்வ செயல் மேல இமீடியட்டா நடவடிக்கை எடுத்து எனக்கு நியாயம், எனக்கு வந்து அவன் மேல நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும். கவர்மெண்ட் எனக்கு நியாயம் வாங்கி தரணும். அவன் டிஎம்கேல இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன வேணா பண்ணலாமா? டிஎம்கே டிஎம்கேன்னு யூஸ் பண்றான். இந்த நாள் வரைக்கும் எல்லா இதுவுமே வந்து டிஎம்கேல இருக்கிறவங்க தான் பண்றாங்க. அவன் டிஎம்கேல இருக்கிறதாலதான் எங்களால எங்கேயுமே போய் மனு கொடுக்கவே முடியல. அப்ப நாங்கன்னா சூசைட் பண்ணி சாவணுமா? இந்த மாதிரி குற்றவாளிங்கெல்லாம் வந்து வெளியில ஜாலியா சந்தோஷமா சுத்துவானுங்க. நாங்க எங்க குடும்பத்தோட அவமானப்பட்டு தூக்கு மாட்டின்னு சாவணும்ல. அதுதான் நான் இப்போ அவன் தனியா ஒரு நார்மல் பர்சனா இருந்தா அவன் இன்னத்துக்கு என்ன பண்ணிருப்பாங்க எல்லாமே எங்களுக்கும் தெரியும். அவன் டிஎம்கேல இருக்கிற ஒரே காரணத்தால மட்டும்தான் அவனை எங்களை எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. நாங்க செத்துட்டு இருக்கோம், இவன் மேல நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு.